அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Tamil Islamic Post.
புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, gaza வில் போர் தொடர்கிறது. கிட்டத்தட்ட 9 மாதங்களை நிறைவு செய்து 10வது மாதத்தில் இந்த போர் அடி எடுத்து வைத்திருக்கிறது. 10 மாதங்கள் போர் முனை, அதுவும் கொடுமையான கடுமையான போர் முனையில் வாழ்வதென்பது அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு தான் அதனுடைய வலிகள் தெரியும். இங்கிருந்து பேசக்கூடிய நமக்கு அதை பற்றி சில விஷயங்களை சொல்ல முடியுமே தவிர உண்மையான வலியையும் வேதனையையும் சோதனையையும் கஷ்டங்களையும் அந்த களத்தில் இருக்கக்கூடிய மக்கள்தான் அறிவார்கள். அல்லாஹ் அவர்களுடைய பாதங்களை ஸ்திரப்படுத்துவானாக, வலுப்படுத்துவானாக. அவர்களின் எதிரிகளுக்கு எதிராக இவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வெற்றியை தருவானாக என்று நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதிகம் அதிகம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த மக்கள் சொல்ல முடியாத துயரத்தில் இருக்கிறார்கள். இதை பற்றி சொல்கின்ற பொழுது ஐநாவுடைய பொதுச் செயலாளரை சொல்றாரு, gaza வில் நடக்கக்கூடிய படுகொலைகளும் இன அழிப்புகளும் எல்லைகளை மீறி சென்று விட்டது, சகிக்க முடியாத ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. இது இந்த இஸ்ரேலுடைய இந்த பேரினவாதத்தை, இஸ்ரேலுடைய இந்த இன அழிப்பை தடுத்து நிறுத்துவதற்கு உலகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஐநாவுடைய பொதுச் செயலாளரே சொல்லக்கூடிய அளவிற்கு நிலைமை அங்கு மோசமாயிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அன்சாருல்லா ஹூத்தி என்ற அமைப்பினுடைய தலைவர் யஹ்யா சரீ நேற்று வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பில் சொல்றாரு, இந்த அரபுலகமும் இஸ்லாமிய உலகமும் palastine மக்களுக்கு துரோகம் செய்துவிட்டது, palastine மக்களுக்கு அநியாயம் இழைத்து விட்டது. இவர்கள் palastine மக்களுக்கு துரோகம் செய்கின்ற அந்த துணிச்சலில்தான் இஸ்ரேலும் நெத்தனியாகும் கடுமையான தாக்குதல்களை அந்த மக்கள் மீது நடத்துகிறார்கள். நேற்று அந்த ஹான் யூனுஸினுடைய அல் மவாசி பகுதிகளில் கடுமையான விமான தாக்குதலை நடத்தி 100க்கும் மேற்பட்டவர்கள் அதிலே வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். 300க்கும் மேற்பட்டவர்கள் அதில் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இப்படி ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கும் நிலையிலேயே கடுமையான தாக்குதல்களை தொடுப்பது என்பது, தொடுத்து மக்களை அழிப்பது, அப்பாவிகளை கொல்வதை Israel வளமையாக்கி வைத்திருக்கிறது. அன்சாருல்லா ஹூத்தி என்ற அமைப்பினுடைய அந்த செய்தி தொடர்பாளர் என்று சொல்கின்ற பொழுது சொன்ன அந்த விஷயத்தில் மேலும் சொல்லாரு, அரபுலகம் சதி செய்தாலும் இஸ்லாமிய உலகம் இஸ்லாமிய உலகத்தில் உள்ள பலர்கள், இந்த அரசு நிர்வாகங்கள் இருக்கக்கூடியவர்கள் இந்த palastine மக்களுக்கு உதவாமல் இருந்தாலும், வேண்டிய உதவிகளை செய்யாமல் இருந்தாலும், எங்கள் அமைப்பு அன்சாருல்லாஹ் ஹூத்தி என்ற அமைப்பு எங்களால் முடிந்த எல்லா உதவிகளையும் செய்வோம். நாங்கள் இந்த மக்களை காப்பாற்றுவதற்காக, இந்த மக்களுக்கு ஆதரவாக மேலும் எங்கள் தாக்குதலை விரிவுபடுத்துவதை பற்றி எந்த தயக்கத்தையும் காட்ட மாட்டோம், எங்களுக்கு என்னவெல்லாம் முடியுமோ அவைகளையெல்லாம் செய்வோம் என்று அந்த அமைப்பு அறிவித்திருக்கிறது. உண்மையிலேயே பல அரசுகள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில பல அமைப்புகள், ஹிஸ்புல்லா, அதாவது மாதிரி இந்த சிரியாவில் இருக்கக்கூடிய போராளிகள், ஈராக்கில் இருக்கக்கூடிய போராளிகள் என்று அந்த போராளி அமைப்புகள் தான் இந்த மக்களுக்கு பக்கபலமாக நின்று கொண்டிருக்கிறது. அந்த மவாசி முகாம் தாக்குதலை பற்றி சொன்ன இந்த தாக்குதல் மிக கடுமையான முறையில் வடிவமைக்கப்பட்டு திட்டமிடப்பட்டு மிக கடுமையான முறையில் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது அந்த ஹான் யூனிஸில் உள்ள மவாசி முகாமில். இதற்கு என்ன காரணம்னாக்கா, அந்த இடத்துல அந்த மவாசி முகாமில் ஒரு வீட்டிற்குள்ள யாரு இந்த ஹமாஸினுடைய இராணுவ பிரிவான கத்தாயிபுல் கசாமின் தன்னிகரற்ற தளபதி முஹம்மது லைஃபும் துணை தளபதி ராஃபா இஸ்லாமாவும் அங்கே இருப்பதாக அந்த இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவுத்துறையான ஷாபக் கொடுத்த அந்த உளவு செய்தியை அடிப்படையாக கொண்டு இவர்களை விட்டுவிடக்கூடாது, இவர்களை அழித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு மிக கடுமையான தாக்குதலை நடத்தி அங்கிருந்தவர்கள் அந்த பகுதி என்பது ஒரு மவாசி பகுதி என்பதை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, சில கட்டடங்கள் இருக்கிறது, சில வயல்வெளிகள் இருக்கிறது, மரங்கள் நிறைந்த பகுதியாக அந்த பகுதி இருந்தது. அந்த பகுதியில் இந்த கஸ்ஸாமுனுடைய தளபதி முஹம்மது லைஃப் அங்கே இருக்கிறார் என்ற அந்த உளவு செய்தியை அடிப்படையாக கொண்டு கடுமையான தாக்குதல்களை நடத்தியது. நடத்திவிட்டு Israel சொன்னது, நாங்கள் கத்தாயிபுல் கஸ்ஸாமுனுடைய தலைவர், இராணுவத்தினுடைய தலைவர் முஹம்மது லைஃபை கொன்றுவிட்டோம், அவருடைய துணை தளபதி ராஃபா சலாமாவை கொன்று விட்டோம் என்று முதலில் அறிவித்தது. பிறகு இது அடுத்தடுத்த அந்த அறிவித்த செய்தியை அவர்களால் உறுதி செய்ய முடியவில்லை. இறுதியாக அங்கே அவரை கொன்னோம், இவரை கொன்னோம், முகமது லைஃபை கொன்னோம்லாம் சொன்னவர்கள் கடைசியில் சொன்னாங்க, அங்கே நாங்கள் கடுமையான தாக்குதலை நடத்தினோம், அதில் முகமது லைஃப் அந்த கத்தாயிபுல் கஸ்ஸாம் படையினுடைய தலைவர் முகமது லைஃபுடைய நிலைமை என்ன ஆனது என்று எங்களுக்கு தெரியல அப்படின்னு புரண்டு பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் ஹமாஸ் அமைப்பு திட்டவட்டமாக அறிவித்தது, முகம்மது லைஃப் கொல்லப்படவில்லை, முகம்மது லைஃப் என்ன செய்கிறாரு, உங்களுடைய அந்த நரித்தனங்களையும் நீங்கள் செய்கின்ற அந்த கேலி கூத்துக்களை எல்லாம் பார்த்து கொண்டு அவர் உங்களை கேலி செய்து கொண்டிருக்கிறார். இந்த நெத்தன்யாகுனுடைய அந்த மட்டமான பேச்சை கேட்டு அவர் சிரித்து கொண்டிருக்கிறார். அவர் பாதுகாப்பாக இருக்கிறார், அவர் உயிருடன் இருக்கிறார், அவருக்கு எந்த விதமான இது அச்சுறுத்தலும் ஏற்படவில்லை என்று கத்தாயிபுல் கசாம் அந்த ஹமாஸ் அமைப்பு அன்று அந்த செய்தி வந்த உடனேயே வெளியிட்டது. மேலும் இந்த முகமது லைஃபை பற்றி சொல்கின்ற பொழுது அவர் இதுவரையிலும் 7 முறை குறிவைக்கப்பட்டு தாக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் இப்ப நடந்த தாக்குதல் 8வது முறை. இந்த 7 முறையும் அவர் தப்பியது போல 8வது முறையும் இறையருளால் அவர் என்ன செஞ்சிருக்காரு, தப்பி இருக்கிறார். அவர் அந்த தாக்குதலிலிருந்து செய்கிறார், வந்து இறையருளால் பாதுகாக்கப்பட்டு விட்டார். இவர்களுடைய இந்த தாக்குதல்களுக்கு முன்னால இறைவனுடைய சக்தியை அவரை பாதுகாத்திருக்கிறது. அவர் 7 உயிருக்கு சொந்தக்காரர் அல்ல, 70 உயிருக்கு சொந்தக்காரர் முகமது லைஃப். 2014 அவர் அவருடைய வாகனத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது வாகனத்திற்கு முன்பக்கம் இருந்து ஒரு ஏவுகணை, பின்பக்கம் இருந்து ஒரு ஏவுகணை என்று 2 ஏவுகணைகளால் அவரை துளைத்தெடுப்பதற்கு கொள்வதற்கு முயன்ற போது கூட அதிலிருந்தும் அவர் தப்பி வந்தார். 33 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் களத்தில் இருக்கிறார். அவரை Israel குறிவைத்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய அருளால ஒவ்வொரு நிலையிலையும் அவர் தப்பி வருகிறார். இந்த மவாசி முகாம் தாக்குதல்ல முகமது லைஃப் அங்கே இருக்கிறாருன்னு இவங்க நினைச்சதுனால கடுமையாக தாக்கியதோடு மட்டுமில்லாமல் சுற்றி அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதிகளை சுற்றி நெருப்பு வளையங்களை உருவாக்கி அங்கு இருக்கக்கூடியவர்கள் யாரும் தப்பிவிடக்கூடாது என்பதற்காக மிகப்பெரிய சதிகளையும் மிகப்பெரிய திட்டமிடுதல்களையும் செய்து அந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய இந்த தாக்குதலில் இருந்தும் முகமது லைஃப் இறைவனுடைய அருளால தப்பிவிட்டார். அவர் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் இருக்கிறார் என்று ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஹமாஸ் மட்டுமில்லாமல் இன்னும் பல செய்திகளும் அவர் தப்பிவிட்டதை உறுதி செய்யக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலால அவர் இது கொன்னுட்டோம் என்று தம்பட்டம் அடிக்க முடிகிறதே ஒழிய அதை உறுதி செய்ய முடியவில்லை. கடைசியாக Israel சொன்ன செய்தியில கூட முகமது லைஃபுக்கு என்ன நேர்ந்தது என்பதை எங்களால் சொல்ல முடியவில்லை என்று புரண்டு பேசியிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று நினைக்கக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு உதவுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.